கொங்கு நகரிலிருந்து கொங்கு தமிழில் அற்புதமான ஜோதிட கருத்துக்களை பகிர்வதற்காக தூரத்திலிருந்து வந்திருக்கிறார்கள். அவர்கள் வந்து அகில உலக ஜோதிட மகளிர் பேரவையினுடைய நிறுவனர் திருமதி கிருஷ்ணவேணி அம்மாள் அவர்கள். அவர்கள் நீண்டகால ஜோதிடத்தில் வந்து பலம் பெற்றவர். நிறைய ஜோதிட நிகழ்ச்சிகள், மாநாடுகள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என்று கூறி வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் நமஸ்காரம். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. மிக சிறப்பாக ஸ்ரீ குரு ஜோதிட ஆராய்ச்சி சங்கம் நூற்றி பதிமூணாவது மாநாடு கருத்தரங்கம் சாரி கருத்தரங்கம் மூன்று நாட்கள் நடைபெறக்கூடிய அமைப்பில் இன்று நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த டாக்டர் விஜய பூபதிராஜா அவர்களுக்கு மிகுந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கொண்டு, இந்த கருத்தரங்க மீட்டிங்க்கு இன்று தலைமை ஏற்று பொறுப்பாளராகவும் பொறுப்பாக நடத்தி கொடுத்துக்கிட்டு இருக்க நமது டாக்டர் மருதமலை குருஜி ஐயா அவர்களுடைய பாதம் தொட்டு வணங்கி, மற்றும் இங்கு பேசி அமர்ந்த ஒவ்வொரு ஜோதிட ஆசான்களையும் வணக்கத்துடன் வணங்கி, மேற்கொண்டு இங்கே பார்வையாளர்களாகவும் ஜோதிட ஆசானாக வந்திருக்கக்கூடிய அனைத்து ஜோதிட நல்லுள்ளங்களையும் நன்றியை தெரிவித்து கொண்டு, நம்ம இன்னைக்கு எடுத்துக்கொண்ட எடுத்துக்கொண்ட தலைப்பு ஜோதிடத்தில் வந்து மருத்துவம் சார்ந்த சில விஷயங்களை எந்தெந்த நாளில் சாப்பிடலாம், எந்த பாவத்தில் இருந்தால் இப்படி ஜோ நோய் வரும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம் அப்படின்னு வந்திருக்கோம். அதற்கு முன்பு மகா பெரியவர் வந்து தன்னுடைய வாழ்நாளுடைய விஷயம் தெரியும், எப்படியும் நம்ம வந்து இந்த பிரபஞ்சத்தை விட்டு போக போகிறோம் அப்படின்னு நினச்சாராம். சிஷியரெல்லாம் கூப்பிட்டு, உங்களையெல்லாம் யாரையாவது ஒருத்தரை வந்து நான் குருவா எனக்கு அடுத்த ஸ்டேஜில் உன்னை உங்களை உட்கார வைக்க போகிறேன், ஒரு ரெண்டு கேள்வி மட்டும் கேட்குறேன் அப்படின்னாராம்.
சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தன்னுடைய ஓலைச்சுவடை எடுத்து வச்சுக்கிட்டு ரெடியாக கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லி ஆகணும் இல்லவா சிசியர்லாம். ஸோ கேட்டோடனே அவர் கேட்டாராம், உலகத்திலேயே இன்பமானது எது அப்படின்னு கேட்டாராம். எல்லாரும் ஒவ்வொரு சிஷ்ய எழுதி கொடுத்தாங்களாம். தேன் சுவையானது, ஏதோ ஒன்று இனிமையானது, கரும்பு, நிறைய விஷயங்கள் எழுதி கொடுத்தாங்களாம். ஒருத்தர் ஒரே ஒரு சிஷ்யர் மட்டும் எழுதி கொடுத்துருந்தாராம், நாக்கு அப்படின்னு. அவருக்கு ஒரு உறுப்பை பற்றி எழுதி கொடுக்கவும் எல்லாரும் சுவை இனிப்பு இனிமையானதே விஷயம்னு சொல்லி நிறைய எழுதியிருக்கும் பொழுது ஒருத்தர் பாட்டு இசை என்னென்னமோ எழுதியிருந்தாங்க. இவர் நாக்குன்னு எழுதியிருந்தாராம். நம்மளுடைய அனைத்து சுவைகளையும் அனைத்து விஷயங்களையும் நல்லதாக பேசணும். நம்ம சொல்லக்கூடிய ஒரு பேச்சு தான் உலகத்தையே ஜெயிக்கும். அது ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் சரி, ஜோதிஷமாக இருந்தாலும் சரி. அதே இனிமையானது கேட்டார். அடுத்தது கசக்கக்கூடியது என்னன்னு ரெண்டாவது கொஸ்டின் கேட்டாங்களாம். அதுலேயும் நிறைய பேர் ப க கசப்பான பொருட்கள் நிறைய விஷயங்கள்லாம் சொன்னாங்களாம். எதை சொல்லுவாங்க நம்ம அந்த வேப்பங்காய் எல்லாமே சொல்லி எழுதியிருந்தாங்க ஓலையில். அவர் அதுக்கும் நாக்கு தான் சொன்னாங்களாம். அப்போ இதுக்கும் இந்த சிஷியர் வந்து நாக்குன்னு அதுக்கு விளக்கம் கொடுப்பா அப்படின்னு கேட்டாராம். ஏன்னா ஒரு குரு வந்து சிஷியரை எந்த அளவுக்கு வந்து அவங்க ஞானம் இருக்குங்கிறக்காக தான் இந்த மாதிரி ஒரு கேள்வி ரெண்டு கேள்வியிலேயே ஒரு சோறு ரெண்டு சோறு தான் பதம். அந்த பருக்கையை வச்சே நம்மளுடைய பானையோட முழு அளவையும் நம்ம சொல்லிடுவோம். ஸோ அந்த கேள்வி எதுக்குன்னா ரெண்டாவது கசப்பான விஷயம்னு கேட்டோன்னே நாக்கு இதுக்கும் இது இதான் சொல்லியிருக்கியே, இதற்கு என்ன விளக்கம் அப்படின்னு கேட்டாங்களாம். அப்போ அதுக்கு சொன்னாராம், நம்ம நாவினால் சுட்டவடு, நம்ம பேசக்கூடிய சொல்லு தான் நம்ம அடுத்தவங்களுடைய ஆழ் மனதில் போய் புண்ணா காயமும் படுத்தும். அதனால் நாக்கை வந்து நா வடக்கம் தேவை. அது எந்த இடத்துல எதை பேசணுமோ அதை தான் பேசணும். இப்படி நம்மளுடைய யூகிக்கக்கூடிய புத்தி, அறிவு, ஞானம் எல்லாமே நம்மளும் ஒரு குருவாக வரணும்னா பல சிஷியர்களை வந்து உருவாக்கணும். குருமாராக இருந்து நிறைய போதனைகளை செய்ய வேண்டும் அப்படின்ட்டு ஒவ்வொரு ஜோதிடரும் நல்ல தேடுதலையும் ஆராய்ச்சியும் இருக்கணும் அப்படிங்கிறக்க தான் இந்த சின்ன ஸ்டோரி சொன்னோம். ஸோ நம்மளுடைய ஜோதிடக்கலையை ஆன்மீகத்தோடு சேர்த்து வளர்ப்போம். நோயை பற்றி பேசணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நமக்கு வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சதுன்னா அந்த வாதம், பித்தம், கபம் இதை சொல்லுவோம். அதே போல் தாது மூல ஜீவன் இதெல்லாம் சொல்லுவோம். ஆனால் இதை வள்ளுவர் அன்னைக்கே சொல்லியிருக்காய் சொல்லியிருக்கார், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். எவ்வளவு பெரிய விஷயம்! நம்மளுடைய செயலில் தான் எல்லாமே இருக்கு அடக்கம். அப்போ உச்சி முதல் பாதம் வரை நம்மளுடைய செயல்பாடு, நம்ம உண்ணக்கூடிய உணவு, நம்மளுடைய சுய கட்டுப்பாடு, ஒழுக்கம் எல்லாத்திலையுமே நோயை நம்ம கட்டுப்படுத்த முடியும். நம்மளுடைய உடல்ல வந்து தன்னை அறியாமே வரக்கூடியது அப்படிங்கிறது ஆத்மாவில் வரும்போது தான் வரும். அதான் ஆத்மகாரகன் சூரியன். தன்னுடைய செயல்பாடுகள் எல்லாத்தையுமே ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம ஒர்க் பண்ணக்கூடிய அத்தனை ஒர்க்கிங்கும் எதுன்னா சந்திர பகவான் இயக்கம்.
இந்த ரெண்டுக்கும் மூல உண உதாரணமாக என்ன சொல்றோம், மனோகாரகன் ஆத்மகாரகன்னு சொல்லி முடிச்சுக்கிறோம். ஆனா இந்த ரெண்டு இயக்கத்தையும் தெளிவான சிந்தனையோடும் நம்மளுடைய பிறப்பு இதுதான் அப்படின்னு எழுதி வச்சு பிறக்கிறது தான் உதய உதயாதி நாளிகை, அந்த லக்னம். அப்ப இந்த ஒவ்வொரு விஷயமே நமக்கு மூணுமே என்ன சொல்லுதுங்க, விதி மதி கதி. அப்ப விதி அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், சூரியன். மதி நம்மளுடைய சந்திரன், கதி அப்படிங்கிறது நம்மளோட உதயாதிபதி, அதாவது உதய நாளிகை லக்னம். இவர்கள் மூணு பேரும் நல்ல இயக்கத்துல இருந்தா அமைஞ்சா அவங்களுக்கு உடல் நலம் எல்லாமே நல்லா இருக்கும். அப்ப மனசு நல்லா இருக்கும், உடம்பு நல்லா இருக்கும், நம்மளுடைய செயல்பாடுகள் எல்லாமே ஒர்க்கிங் கரெக்டா இருக்கு, பர்ஃபெக்டா நம்ம தொண்ணூத்தாறு வயசு வரை ஒரு கால்பால் மாத்திரை கூட இல்லாம நான் வாழ்ந்தேன், சமணங்கால் போட்டு உக்காந்தேன், இதெல்லாம் நம்மளுடைய இயக்கம்தான். அப்ப இந்த அளவுக்கு இவ இனி வரக்கூடிய ஜென்ரேஷன் இருக்கா அப்படின்னா அது உணவு இயற்கையோட கலாச்சாரங்கள் எல்லாம் நிறைய போயிட்டு இருக்கு. ஸோ மனவளம் நமக்கு அதுக்கு தான் முக்கியம் அப்படின்னு மகரிஷியெல்லாம் சொல்லியிருக்காங்க. தியானம் மனவளக்கலை மன்றம்லாம் ஏன் வந்துச்சு அப்படின்னா உணவு கட்டுப்பாடும் நம்ம எடுக்கக்கூடிய அமைப்பு வாழக்கூடிய அமைப்பு அத்தனை முறைகேடாக இருக்கிறனால அந்த முறைகேடை ஒழுக்கம் படுத்துறதுக்காக தான் மகரிஷியாலாம் பிறந்தாங்க. வாழ்க வளமுடன். மகரிஷி தியானமே நமக்கு அருமையான மனவளக்கலையை வந்து சொல்லணுன்ட்டு நம்ம இதை சொல்லிட்டு இப்போ ஜோதிடத்துக்கு போகலாம். அப்போ நான்காம் பாவம் அப்படிங்கிறது சுகஸ்தானம். ஆறாம் பாவம் இடம் வந்து நமக்கு என்னதுங்க, நோய் நொடி கடன் அப்படிங்கிற ரோண சக்தி. அப்ப ருணரோக சத்துருஸ்தானங்கிறாங்க. மூணு இடத்தையும் அங்க பாதிக்கக்கூடிய அமைப்பை சொல்லக்கூடிய அமைப்பு. எட்டாம் பாவம் ஆயுள வந்து நமக்கு சொல்லக்கூடியது. பனிரெண்டு அப்படிங்கிறது மோட்சத்தையும் சொல்லும், நம்மளுடைய பாதிப்புகள் அன்னைக்கு அங்க கொண்டு போய் நிறுத்துறான். எல்லா வண்டியும் பிரேக் அடிக்கிற இடம் அங்கதான். ஸோ ஒவ்வொரு பாவமும் அங்கே விரயம் வந்து உயிர்காரகம் பொருள்காரகம் சொன்ன மாதிரி எல்லாமே அந்த இடம் தான். அப்போ இந்த நான்கு ஆறு எட்டு பனிரெண்டு ஸ்ட்ராங்காக இருக்கணும். அந்த பாவத்தில் என்ன கிரகம் இருக்கு, ஆறாம் அதிபதி ஆறுலயே இருந்தால் அவங்க நல்லா தான் இருப்பாங்க, நல்லா இருப்பாங்களா இல்லைங்களா? எட்டாம் அதிபதி எட்டுலயே இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, நல்லா இருப்பாங்க. ஆயுள். அப்ப அதை வந்து உறுதியிட்டு சொல்லக்கூடிய அந்த பாவத்து தன்மை வந்து கெடாம இருக்குது. அதுக்குதான் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிலும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய தாரக மந்திரம். அப்ப ஆறாம் வீட்டோட அதிபதி, அதில் நின்ற கிரகம், அதை பார்க்கிற பாவம் பாவக்கிரகங்கள், அது கூட இருக்கக்கூடிய கிரக சேர்க்கைகள், இரண்டு மூன்று கிரக சேர்க்கைகள், இது எல்லாமே நம்மளுடைய நோயை வந்து சுட்டி காட்டக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். இப்ப காலபுருஷனுக்கு மேஷம் அப்படிங்கும் போது நமக்கு கன்னியை தான் நம்ம எடுத்துக்கிறோம். அப்ப அந்த ஆறாம் பாவம் எப்படி இருக்குது, அந்த ஆறு கூடையவன் என்ன, காலபுருஷனுடைய இதை காலச்சக்கரத்தோட நம்ம வந்து கணக்கீடு எடுக்கணும். நம்மளுடைய காலச்சக்கரம் தான் உயிரை கண கணக்கீடு பண்ணக்கூடிய அமைப்பு. அதை நம்ம மன மறக்கவே கூடாதுங்க. ஒன்றுக்கும் மேற்பட்ட கிரக சேர்க்கைகள் அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட கிரக சேர்க்கைகள் இருந்து தசாபுத்தி நடந்து அங்கே பிரச்சனையை ஏற்படுத்தும். இதை நம்ம ரொம்ப கவனமாக எடுத்துக்கக்கூடிய அமைப்பு நோய்க்கு.
அப்ப லக்னம் சந்திரன் ஆறாம் பாவம் மிக சிறப்பா நம்ம எடுத்துக்கணும். இதுல கிரகம் நம்ம எடுக்கும் பொழுது சனி பகவான் தான் ஆயுள் காரகன், நோயை கொடுக்கக்கூடியது. ராகு கேது பாவ கிரகங்கள் தொடர்பு, அதை விட புதனும் நம்ம சேர்த்துக்கணும். இப்ப இந்த நாலு கிரகத்துடைய அமைப்பு மோசமா இருந்தோ தசாபுத்தியோட தொடர்பு வரும்போது நோயை நமக்கு ஏற்படுத்தக்கூடிய தன்மையை சொல்லலாம் அப்படிங்கிறத வச்சுக்கணும். அப்ப லக்னம் அதில் நின்ற கிரகத்துடைய அமைப்பு, ஆறில் நின்ற கிரகத்துடைய அதிபதி ஆறாம் அதிபதி எந்த ராசியோட போய் சேருதோ அந்த நோயை வந்து சுட்டி காட்டுது அப்படிங்கிறாங்க. அந்த நோயை நமக்கு சுட்டி காட்டக்கூடிய பாவமாகவும் இடமாகவும் அமைது. சரிங்க, இதுக்கெல்லாம் நமக்கு ஒரு நிவர்த்தி, அதை அகற்றக்கூடிய அமைப்பு எதுன்னு கேட்பாங்க. அது ஐந்தாம் பாவம். ஒன்பதாம் பாவங்கிறத நமக்கு மருத்துவத்தை சொல்லுது. அப்ப எவ்வளவு சூட்சுமங்கள் எங்கெங்க அப்படி இப்படி இருக்குது நம்ம பார்த்து தான் அந்த நோயை நிவர்த்தி பண்ணணும். அப்ப காலபுருஷ அடிப்படைப்படி அந்த தத்துவத்தை நம்ம எடுத்து மேசத்திலிருந்து சிம்மம் வந்து தான் சூரியன் அஞ்சாம் பாவம். அதனால தான் குழந்தைங்க மூலம் நம்ம வயசானவங்க என்ன சொல்றோம், சூரிய நமஸ்காரம் பண்ணிக்கோங்க, ஆதித்ய ஹிருதய பண்ணிக்கங்க, சொல்லுங்க, கேட்டு வாங்க, இதுவே நமக்கு போதுமே. வெளிச்ச கிரகம் ஒளி கிரகம் ரெண்டு வழிபாடு இருந்தாவே போதும், சூரியனும் சந்திரனும். ஸோ இந்த சூரிய வீடான அஞ்சாம் பாவத்தை நம்ம இயக்கும் பொழுது நமக்கு ஆன்ம பலமும் உடல் வலிமையும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்ப பன்னிரெண்டு வீட்டுக்குமே பலவிதமான நோய்களை சொல்லக்கூடிய அமைப்பு. ஒவ்வொரு பாவத்துக்கும் எந்த கிரக காரகத்துவம் போய் சேர்க்கையாகுதோ பார்வையாகுதோ தசாபுத்தி காலத்துல அது பிரச்சனையை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். இப்ப ஆறாம் இடத்திலேயே சூரிய பகவான் இருக்கு அப்படின்னா அது வந்து ஒரு வெப்பம், வெப்ப கிரகம் அப்படின்னு சொல்றோம். அப்ப அவங்களுக்கு என்ன வரும்? பித்தம், காய்ச்சல், தலைவலி, முத கண் நோயை கொடுக்கக்கூடிய நரம்பு தளர்ச்சி, இருதய நோய், சூட்டு சம்பந்தமான எல்லா விஷயம், சூட்டு கொப்பளம், அம்மை நோய், இது எல்லாத்தையுமே பாதிக்கக்கூடிய அமைப்பு. ஆறுல வந்து சந்திர பகவான் போய் உட்காரார். ஆறாம் இடத்துல சந்திரன் உட்காரார் அப்படின்னா நீர் சம்பந்தமான நீர்க்கட்டி, சளி, கபம், இது போல நீர்ல கண்டம், இத்தனை விஷயமும் நம்ம சொல்லலாம். இதுலயும் வலது கண் இடது கண் சார்பில் கண்ணை வந்து பாதிக்கக்கூடிய அமைப்பை சந்திரனுக்கு சொல்லுவோம். வயிறு உப்புசமா இருக்குதுங்க அப்படிங்கிறது, பல் சார்ந்த நோய்கள், இந்த விஷயம் எல்லாமே நுரையீரல் மெயினாங்க, இதெல்லாம் வந்து நம்ம சொல்லலாம். ஆறுல செவ்வாய் பகவான் இருக்கு, இரத்த காரகன், இரத்த குறைபாடு, சோகை, பித்தம் சம்பந்தமான நோய்கள் அனைத்துமே வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா உண்டு. கல்லடைப்பு, அதே போல யூரின் இன்ஃபெக்ஷன் வர்றது, தொண்டையில வந்து கபம் கட்டுறது, இதெல்லாம் வந்து செவ்வாயோடைய அமைப்பு. எலும்போட மஞ்சை அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு வந்து செவ்வாய்க்கு நம்ம எடுத்துறோம். அப்ப ரத்த ஓட்டத்தையும் நம்ம சொல்லலாம். அதே போல ஒவ்வொரு கிரகமும் ஆறாம் பாவத்துல போய் எந்த கிரகம் உட்காந்துருக்கு நீங்க பார்த்துக்கணும். அப்பதான் தெரியும் எனக்கு ஏன் இந்த வியாதி வந்துச்சு. அல்லது தசாபுத்தி, தசாபுத்தி தான் வச்சு செய்யும். அடுத்த விஷயம் புதன் பகவான், வாதம், மறதி ஏற்படுறது, தூக்கமின்மை, அதே போல நரம்பு தளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பு புதன் பகவானுக்கு உண்டு. நரம்புனாவே உங்களுக்கு புத்திசாலித்தனம். பாவகிரகங்கள் தொடர்பு இருக்கும்போது அந்த புத்திசாலித்தனம் மட்டுப்படுத்தும், சுபகிரகம் இருக்கும்போது அதிகப்படுத்தி மேன்மையை கொடுத்துரும். கலெக்டர் மாதிரி பேசுறாங்க, வக்கீல் மாதிரி பேசுறாங்க அப்படிம்பாங்க. அடுத்தது கட்டியெல்லாம் வர்றது உடம்புல, அதே போல இந்த தேமல் இதெல்லாம் வரக்கூடியது, அலர்ஜி வரக்கூடியது, ஸ்கின் டிசீஸு இதெல்லாமே தொண்டை, அதை இஎன்டி இதெல்லாம் வந்து வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஆறாம் இடத்துல வந்து குரு பகவான் நல்ல கிரகம்தான் அப்படின்னு நினச்சிக்கிறோம். ஆனால் அது நல்ல பல பல பிரச்சனைகளை கொடுக்கும். ஏன்னா சதை சம்பந்தமான கொழுப்பு கட்டியெல்லாம் வரக்கூடிய அமைப்பு ஃபர்ஸ்ட் சொல்லலாம். இரத்த புற்றுநோய் வரக்கூடிய அமைப்பு, சரிங்களா? இருதயம் சார்ந்த பிரச்சனைகள், அதே போல தன்னுடைய விஷயங்கள் எல்லாத்தையுமே சீர்கெடுக்கும், அதே வளர்ச்சியை கொடுக்காது. ஏன்னா அந்த இடம் குரு உட்கார்ந்த இடம் பால் தானே, அப்போ அதில் வந்து நிறைய விஷயங்களை வந்து நோய்க்கு அதிகப்படுத்தி கொடுத்துரும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கோம். இந்த உப்பு சமான தன்மைகள், பரம்பரை வியாதியை கொடுக்கறது குரு, பரம்பரை வியாதியெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு, நச்சுத்தன்மையான விஷயத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்ல. சுக்கிர பகவான் அப்படின்னா நம்ம சுகர் ஞாபகம் வச்சுக்குவோம், உடனே சர்க்கரை வியாதி வரும் தொடர்பு இருக்கறனால. கண் சம்பந்தமான, அதே மாதிரி இஎன்டியில் வந்து கபம், கபம் கட்டுறதெல்லாம் வந்து சொல்லணும். அதே போல் சிறுநீரல், அடிவயிறு, வயிறு சம்பந்தமான அத்தனை கர்ப்பப்பை கோளாறு, இது எல்லாமே வந்து பால்வினை நோய்கள், இதெல்லாம் வந்து நம்ம சுக்கிரனுக்கு சொல்லக்கூடிய பிறப்புறுப்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே சுக்கிர பகவானுக்கு சொல்லலாம். அதே போல தாம்பத்திய குறைபாடு, இதையும் நம்ம அதுல எடுத்துக்கணும். ஆறாம் இடத்துல வந்து சனி பகவான், வாதம், சரிங்களா? இப்ப எலும்பு அப்படின்னு எடுக்கும் பொழுது கால்சியம் வரும் வரும்போது எலும்பு பகுதிகள் எல்லாம், எலும்பு எல்லாமே சூரியன். ஆனா அந்த கால்சியத்தை கொடுக்கக்கூடியது இங்க சனி பகவான். அதே போல வயிறு, மார்பக பகுதிகள் வலி, பெயின், உடம்புல எங்க இருந்தாலும் படி பெயினா இருக்கிறதுல சனி பகவான் தான். அடிக்கடி பெயின் வருது, காலில் வலி வருது, இதெல்லாம் ஏழரை சனி நம்ம அஷ்டமத்தி சனின்னு சொன்னாலும் ஆறாம் இடத்து பாதிப்பு இருக்குங்க. அதே போல காலில் வீக்கம், மூட்டு வலி, இதெல்லாம் தொடர் வியாதியெல்லாம் வரக்கூடியதெல்லாம் ஆறாம் பாவத்தோட கனெக்ஷனை நம்ம எடுத்துக்கணும். முடி கொட்டுதல், நகம் வந்து அப்படியே வந்து சாஃப்டா இருக்கும், கட்டாய் கட்டாய் விழும் நகை, அதாவது கால்சியம் குறைபாடு தான் அதெல்லாம். அடுத்தது ராகு, பித்தம் சம்பந்தமான வியாதிகள், நோய்கள், விஷக்கடி, படர் தாமரை, அதே போல ஸ்கின் அலர்ஜி எல்லாமே வந்து நம்ம ராகு வச்சு சொல்லலாம். மெயினாக வந்து ராகுக்கு வந்து போதை சம்பந்தமான விஷயங்கள்னால, தண்ணி சிகரெட்டுனால அதனால டிசீஸ் வர்றதெல்லாம் நிறைய எடுத்து கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அளவுக்கு மீறிய இனம் புரியாத வியாதியெல்லாம் வருது அப்படின்னா ராகுனால தான் வரும். அது தசாபுத்தி, எந்த தசாபுத்தியோ அந்த கிரகத்தோடைய அமைப்பை கொண்டு நம்ம சொல்லலாம். அடுத்தது ஆறாம் ஆறுல வந்து கேது. கேது பகவான் வந்து அதே பித்தம், நோய் வரும், அறுவை சிகிச்சையை கொடுக்கக்கூடிய அமைப்பு, தற்கொலை எண்ணத்தை கொடுக்கறது, விரக்தி தன்மையை கொடுக்கும். அந்த எண்ணம் வந்து எப்படின்னா டீப்பாக இருக்கும், டெப்த்தாக இருக்கும். மற்ற இடத்துல விட இந்த ஆறாம் இடத்துல இருக்கும்போது பல பிரச்சனைகளை வந்து ஆழமாக கொண்டு போவோம். ஏன் வாழ்கிறோம், சொத்துல எல்லாமே தகராறு ஆயிடுச்சு, பிஸ்னஸ் செஞ்சு எல்லாம் லாஸ் ஆயிடுச்சு, அப்போ நம்ம இயற்கை மரணமா செயற்கை மரணமா அந்த மரணத்தை பற்றி எண்ணங்கள் அதிகமாக ஊடுருவி அந்த மனசு போகும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் தவறான சிகிச்சை எடுத்துக்கிறது. நமக்கு ஒரு டிசீஸ் இருக்கும், அவங்க டாக்டரே வந்து சப்போர்ட் இல்லாமல் வேற ஒரு அமைப்பில் நிறைய விஐபிங்கெல்லாம் கூட அப்படி மாற்றி அறுவை சிகிச்சையெல்லாம் செய்யக்கூடிய அமைப்புக்கெல்லாம் கேது பகவானை நம்ம கண்டிப்பாக எடுத்துக்கணும். அதே போல கேது பகவானுடைய மனநோய் அழுத்தத்தை கொடுக்கறது சந்திரமும் நம்ம கேதுவையும் சொல்லணும். இதை செயற்கையெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். அப்ப ராகு பகவான் என்ன செய்யறார் அப்படின்னா, முன்ஜென்ம கர்மத்துல வாங்கின நம்மளுடைய அந்த வினை பயனால அனுபவிக்கக்கூடிய நோய் நொடிகள் இப்ப நம்ம செய்யக்கூடிய தண்டனைக்கு நிமித்தமா கொடுக்கறத கேது பகவான். இப்ப நம்ம என்னென்ன சாப்பிட்டோம், என்ன செஞ்சோம், என்னென்ன இது பண்ணணுமோ அதெல்லாம் அறுபது எழுபது வயசுல அத்தனை வியாதியாக கொண்டு வந்து லிஸ்ட் போட்டு கொடுத்துட்டு போயிடுவார். ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய பழக்க வழக்கங்களை வந்து நிர்ணயம் செய்து கொடுக்கக்கூடியது கேது பகவான் அப்படிங்கிறத நமக்கு இதை தெரிஞ்சுக்கணும். இப்ப ஒவ்வொரு கிரகமும் ஆறாம் பாவத்துல இருந்தா எப்படி பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படிங்கிறத சொன்னோம். இப்ப எப்படி நம்ம வந்து இந்த பிரச்சனைகளுக்கு வந்து நம்ம மருந்து சாப்பிட்றது, அந்த காலம் என்ன, அந்த நட்சத்திரம் என்ன, அந்த ராசி கட்டம் என்ன, இதெல்லாம் நம்ம பார்க்கணும். இது வந்து ரொம்ப ரொம்ப வந்து முக்கியமான விஷயம். மருந்து உண்ணக்கூடிய காலம் மாதம் அப்படிங்கும்போது இப்ப தமிழ் மாதம் எடுக்கும் பொழுது நமக்கு வந்துங்க சித்திரை வைகாசி எடுத்துக்குவோம். அந்த மாதங்கள்லாம் நமக்கு உடல்ல வந்து எப்படின்னா அசுத்தமான கழிவுகளை வந்து தானே வெளியகற்றக்கூடிய அமைப்பும் தமக்குத்தானே வந்து அது இலகி கொடுக்குமா, அந்த வயிறுல இருக்கிற விஷயம்லாம் வந்து இலகி கொடுக்கக்கூடிய நல்ல மாதங்கள். அப்ப அப்ப நம்ம உணவு இது மருந்து மாத்திரை எடுக்கும்போது அது ஒத்து போகும், அந்த டிசீஸ் வந்து சரிப்படுத்தும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து வரக்கூடிய ஆனி ஆடி அது வந்து மத்தியமமான பலன்களை நம்ம மருந்து சாப்பிட்றதுனால வரக்கூடிய அமைப்புக்கு அந்த மாதங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்க எடுத்துக்கணும். அப்ப அதுக்கு என்ன சொல்லுவோம், ஒரு முக்கிய ஒரு நாற்பது பர்சன்டேஜ் கொடுக்கலாம். மற்ற எல்லா மாதமும் வந்து அற்பமான மாதங்கள், அது அவ்வளவு வந்து சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லிடலாம். இதுலேயே கிழமை வாரம், அப்ப வாரங்களை வந்து எடுக்கும் பொழுது ஞாயிறு திங்கள் அப்ப உத்தமமாக நம்ம மருந்தை சாப்பிடக்கூடிய அமைப்பு எடுத்து நம்ம சொல்லணும். செவ்வாய் வியாழன் அப்படிங்கிற மத்தியமமான ஒரு விஷயமா தான் இருக்கும். நம்ம என்ன சின்னதா நீங்க கால்பால் எடுத்துக்கிட்டாலும் சரி, ட்ரிப் எடுத்துக்கிட்டாலும் சரி, அப்ப நம்மளோட வியாதி சரியாகணும். அப்ப அந்த நாளை வந்து நீங்க இதெல்லாம் குறிச்சு வச்சுக்கிறது ரொம்ப விசேஷம். புதன்கிழமை சனிக்கிழமை அதெல்லாம் விருத்தி பண்ணி கொடுத்துரும். அதனால அம அதமம் அதிகப்படுத்தி கொடுத்துரும். ஏன்னா அதே வந்து வியாதிக்கான இது. ஸோ அதனால இதுல நட்சத்திரங்கள் அப்படின்னு எடுக்கும் பொழுது அஸ்வினி, ஆயில்யம், கேட்டை, பூரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் மருந்து உண்ணுவதற்கான உத்தமமான நட்சத்திரங்கள்.
இது நம்ம நோட் பண்ணிக்கிட்டாவே மற்றதை நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். சரிங்க, கொஞ்சம் மத்தியமமா இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகஷீரிடம், மகம், சுவாதி, மூலம், திருவோணம், இந்த ரேவதி நட்சத்திரம், இந்த நட்சத்திரம் எல்லாம் மத்தியமமான பலனையும் ஆரோக்கியத்துல வந்து பிரச்சனைகளை கொஞ்சம் தீர்வுபடுத்தும். மீதி நட்சத்திரங்கள் எல்லாமே நமக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்காது. அந்த நட்சத்திரத்துல நம்ம மருந்து எடுத்துக்க கூடாது, ஆஸ்பத்திரிக்கு போறதை கூட தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. இதெல்லாம் மூல நூல்ல இருந்து எடுக்கப்பட்ட விதிகள், கோட்பாடுகள் தாங்க. அப்ப இந்த நாட்கள்ல வந்து மருந்தை வந்து பெஸ்டா உண்றதுக்கு எப்படி, எந்த மாசத்துல நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும், எது உத்தமம் எது மத்தியமம் அப்படிங்கிற விஷயமெல்லாம் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். அப்ப இந்த திதி அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எடுத்துக்கணும். இந்த திதியில போனா நமக்கு சரியாகும் அப்படின்னா எது பெஸ்ட் உத்தமம் அப்படின்னா திதியில திருதியை, துவாதிசி, திரியோதசி இதெல்லாம் மத்தியமமான திதிகளாக நம்ம சொல்றோம். அப்ப மற்ற திதிகள் அப்படிங்கும்போது துவிதியை, சதுர்த்தி, அதே போல பஞ்சமி, சப்தமி, சதம், தசமி, இந்த திதிகள்லாம் வந்து நல்ல உத்தமம் பெஸ்ட் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். மற்ற திதிகள் என்ன, பிரதமை, இந்த சஷ்டி, நவமி, இதெல்லாம் வந்து ஏகாதசி, அமாவாசை, இதெல்லாம் வந்து நமக்கு சரி வராத திதிகள். அப்ப வந்து நம்ம முயற்சி பண்ண வேண்டாம், தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த நாட்கள்ல மருந்து உண்ணுவதற்கோ அல்லது ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்கெல்லாம் கொஞ்சம் நம்ம ஜாதக கட்டமும் தசாபுதியும் கரெக்டாக பார்த்துக்கணும். சரிங்க, ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகம், கும்பம், இது வந்து உதயம் காலையில லக்னம் உதயம் போது நம்ம மருந்து எடுத்துக்கிட்டோம்னா உடனே சரியாகணும் அப்படின்னா இது மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அதே போல மேஷம், ரிஷபம், கன்னி, மகரம், துலாம், தனுசு, மீனம், இந்த இதெல்லாம் வந்து லக்னம் உதயமாகக்கூடிய காலை வேளையோ லக்னத்திலேயோ மத்தியமமான விஷயமா நடக்கும். மற்றது தவிர்க்க வேண்டும், அவ்வளவுதான். இப்படி நீங்க இந்த ராசியை வச்சு நம்ம எடுக்கக்கூடிய அமைப்பு, எந்த ராசி கட்டத்துல போயிட்டு இருக்கோ அந்த ராசி கட்டத்துல வச்சு. சரிங்க, ஒரு நட்சத்திரம் நிக்குதுங்க, அந்த நட்சத்திரத்துக்கு எத்தனாவது நட்சத்திரம் சரியா வரும் அப்படிங்கிறத நீங்க கண்டக நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். அதுல வந்துட்டு செவ்வாய் நின்ற நட்சத்திரம், அதுல ஏழு, பதினாறு, பதினாலு, இருபத்தஞ்சு இந்த நட்சத்திரத்தை எந்த நட்சத்திரத்துல செவ்வாய் நட்சத்திரத்துல நிக்குதோ அந்த நட்சத்திரத்துல இருந்து கவுண்ட் பண்ணணும். ஏழாவது நட்சத்திரம் அப்படிங்கிறது அந்த நட்சத்திரத்துல நீங்க மருந்து உண்ண கூடாது அப்படிங்கிறத எடுத்துக்கணும். இதை வந்து என்ன காலம் அப்படிங்கிறாங்கன்னா, அதாவது அனல் நட்சத்திரங்கள் அப்படிங்கிறாங்க. அப்ப இன்னும் வெப்பம் அதிகமாயிரும் நமக்கு, அது அந்த மருந்தை வந்து இதாக சரியாக்க சூடாக்கி கொடுத்துரும், அதிகப்படுத்தி கொடுத்துரும், அல்லது பக்க வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பை கொடுத்துருங்க. அதே போல ரெண்டாவது இது வந்து அனல் நட்சத்திரம். புதன் நின்ற நட்சத்திரத்திலிருந்து எண்ணி வரும்பொழுது பதினெட்டு இருபத்தி ஏழாவது நட்சத்திரமா வரக்கூடிய நட்சத்திரம் அன்னைக்கு நம்ம வந்து மருந்து உண்றோம் அல்லது நோய்க்கு அதுக்காக போறோம் அப்படின்னா இதுக்கு வந்து உக்ர நட்சத்திரம் அப்படிங்கிறாங்க. அடுத்தது குருவுடைய நட்சத்திரம். குரு நட்சத்திரத்துல நிக்கிற நட்சத்திரத்திலிருந்து ஏழு ஒன்பது போகும் பொழுது அதற்கு வந்து வெற்பு நட்சத்திரம் அப்படிங்கிறாங்க. சுக்கிரன் நின்ற நட்சத்திரத்திலிருந்து பத்தாவது நட்சத்திரத்துக்கு போகும் பொழுது நாச நட்சத்திரம், அது சரி வராது அப்படிங்கிறாங்க.
சனி நின்ற நட்சத்திரத்திலிருந்து ஆறு பத்து பனிரெண்டாவது நட்சத்திரத்துக்கு வந்து போகும்போது மோக நட்சத்திரம், அதுவும் வந்து சரியான ஒரு அமைப்பை கொடுக்காது. ராகு நின்ற நட்சத்திரத்திலிருந்து அஞ்சு பதினொன்னு பதினொ பதிமூன்றாவது நட்சத்திரத்துல விஷ நட்சத்திரம் அப்படிங்கிறாங்க. அப்ப நமக்கு அனல், உக்கரம், வெற்பு, நாசம், மோ மோகம் அப்படிங்கக்கூடிய விஷம் இந்த நட்சத்திர காலங்களில் நம்ம மருந்து உண்ணுறதுக்கோ அல்லது மருத்துவ ட்ரீட்மெண்ட்டுக்கோ போகாமல் தவிர்ப்பது அப்படிங்கிறது மிக மிக நல்ல விஷயம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே போல இந்த கண்டக நட்சத்திரத்திலேயே வந்து இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்குங்க. சுவாதி, ராகுவுடைய நட்சத்திரமான சுவாதி, சதயம், திருவாதிரை, பரணி, பூரம், பூராடம் இந்த சுக்கிர நட்சத்திரம். அதே போல ஆயில்யம், கேட்டை இந்த நட்சத்திரம் ஆகாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. வந்தால் அது வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். சனி ஞாயிறு இந்த நாட்களில் ஒரு ஜலதோஷம் பிடிக்குது அல்லது காய்ச்சல் வருதுன்னு படுத்துறீங்கன்னு வச்சுக்கோங்க, அது சட்டுன்னு நாலு நாள் அஞ்சு நாள் ஒரு வாரம் அல்லது ஒரு ட்ரிப் ஏற்றக்கூடிய அமைப்பில் கொண்டு போயிடும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இதே மாதிரி மூ நவமி, அதை திதிகளையும் சொல்லிடலாம். நவமி, சதுர்தசி, சப்தமி, சஷ்டி இந்த மாதிரி நடக்கிற திதி அன்னைக்கு நமக்கு நோய் வந்தாலும் இந்த நட்சத்திரம், இந்த நாட்கள், சனி ஞாயிறு சொன்னோம். அதே போல திதி இதில் வந்தால் கொஞ்சம் பிரம்மனே வந்து கஷ்டப்பட்டு தான் நம்மளை காப்பாற்றுவார். சரி வர்றதுக்கு வேற அடுத்த இதுக்கு வந்து தொடர் வியாதியாக கொண்டு போய் கொடுத்துருவார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இது வந்து சரி ஆகாது அப்படிங்கிறத நம்ம இதன் மூலமே எடுத்துக்கோங்க. இப்படி ஒவ்வொரு ஆறாவது லக் அதே போல் ஆறாவது இடத்துல வந்து ஒவ்வொரு கிரகமும் நின்றால் அப்படின்னு ஒன்பதுமே நம்ம சொல்லிட்டோம். அடுத்த விஷயம், ஆறாம் பாவத்துல வந்து இப்ப ஆறாம் அந்த அதிபதி புதன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஆறாம் அதிபதி வந்து இப்ப கன்னி புதன் வந்து எங்க போய் உட்கார்றார், சனி சூரியனோட தொடர்பு பெறாருன்னு வச்சுக்கோங்களேன். தலை சுற்றல், வாந்தி, மயக்கம், தலையில தலை சம்பந்தமான அத்தனை வி விஷயமும் வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே ஆறாம் அதிபதி வந்து சனி பகவான செவ்வாய் தொடர்பு ஏற்படுதுன்னு வச்சுங்களேன், தலை செவ்வாய்னா மண்டை ஓடுன்னு அர்த்தம். அப்ப தலையில அடிபடுறது இந்த பிரச்சனைகளை கொடுக்கும். அது நான் வந்து கொஞ்சம் லாங் பீரியடு வந்து த கொஞ்சம் கொஞ்சமாக தான் சரியாகும் அப்படிங்கிறத நம்ம இந்த வியாதிக்கு எடுத்து. அதே சரி சனி பகவானும் குருவும் இணைவாக இருந்து இது பண்ணும்போது பிரெயின் சம்பந்தமான மூளை சம்பந்தமான டிசீஸை வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஏன் இதை வந்து இப்போ வீட்டுக்கு ஒவ்வொரு வீட்டு வாசப்படிக்கே சொல்லுவாங்க, ஒரு வீட்டுக்கு வியாதி இல்லாதவங்களே இல்லை. அதாவது சொத்து சுகம் என்னென்ன அளவு இல்லைன்னா கூட எனக்கு சுகர் இவ்வளோ இருக்குது, பிபி இவ்வளோ இருக்குன்னு அளவாக சொல்லக்கூடிய அமைப்பில் ஒவ்வொருத்தரும் வாழ்ந்து வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். அதனால் நம்ம இந்த நோயை பற்றி ஃபஸ்ட்டு வந்து நம்ம நோயை பற்றி கேட்குறாங்கன்னா கூட கொஞ்சம் பாசிட்டிவாக இப்படியெல்லாம் நீங்கள் வந்திருக்கு, நல்லா இருக்கீங்க, உங்களுடைய நல்ல விஷயங்கள்லாம் சொல்லுங்கள். முத பொருளாதாரத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நோயை பற்றி சொன்னீங்கன்னா ஓ அதை நம்ம சரி பண்ணிக்க முடியும்னு ஒரு தன்னம்பிக்கை கொடுக்க முடியும். தைரியத்தை கொடுத்துட்டு தான் நம்ம நோயை பற்றி எடுத்து டிசீஸை சொல்லும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக கையாண்டு தான் நம்ம சொல்லணும். அவசரப்பட்டு எதுவும் சொல்லக்கூடாது. அதே சனி கேதுன்னு வச்சுங்களேன், இந்த த தலைமுடி உதிர்தல், சொட்டை உழுவுறதல், வடு உழுவுறது, இதெல்லாம் வந்து நம்ம ஒவ்வொரு கிரகத்துடைய இணைவுகளை வச்சும் நம்ம சொல்லிட்டலாம். அதே போல் ஆறாம் அதிபதி எங்கே உட்கார்றார், என்ன பார்வையிடுறாங்க, வந்து தசாபுதி என்ன சப்போர்ட்டு அப்படிங்கிற புதனா அப்படின்னாலும் இந்த சொறி, தோல் வியாதி இதெல்லாம் வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பு. ராகுவா இருக்குன்னு வச்சுக்கோங்க, மயக்கம், கோமா ஸ்டேஜுக்கு போகிறது. கொஞ்ச நாளாவது நான் வந்து ஐசியில் இருந்துட்டு வந்தேன், சனி ராகு தொடர்பு இதெல்லாம். இப்போ ஆறாம் அதிபதி வந்து மீன லக்னம்னு வச்சுக்கோங்களேன், ஆறாம் அதிபதி வந்து ஏய் ஆறாம் அதிபதி வந்து திதிசூனியமாக ஆயிருது. ஆறாம் அதிபதியும் நாலாம் அதிபதி சுகஸ்தானமும் ரோகஸ்தானமும் மூன்றில போய் சூரியன் புதன் கேதுவோட இணைவு. அப்ப நம்ம என்ன சொன்னோம், மீன லக்னம் சொன்னோம். அவங்களுக்கு அஞ்சு துறக்க ஐசிக்குள்ள போயிட்டு வந்திருக்காங்க இதுவரையும். அது ஏன் எதுக்காக அப்படின்னா நாலாம் இடமும் கெட்டு போச்சு. புதன் சூரியன் கேதுங்க ஐயா ரிஷபத்துல மீன லக்னம் சரிங்களா. ஆறாம் அதிபதி சூரியன் சிம்மம், மூன்று கிரகம் போய் உட்காரும் போது அஞ்சு திறக்க ஐசிக்குள்ள போயிட்டு வந்தாங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு தசாபுத்திலையும் இப்போ குழந்தை பேரே வந்து சிசேரியன். இப்போ ரெண்டு குழந்தைன்னு வச்சுங்களேன், அவங்க ரெண்டுமே சிசேரியன் ஆயிரும். ஸோ அந்த அஞ்சு திறக்க ஏன் போனாங்கன்னு ஒரு லேடிகிட்ட வந்து நம்ம கேட்டோம், அது வந்து கரெக்டாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா அந்த சுகஸ்தானமும் ஆறாம் அதிபதிங்கிற சொல்லக்கூடிய அமைப்பு தொடர்பும் அவங்களுக்கு கெட்டு போச்சு அப்படிங்கிறத செய்யலாம். அப்ப லக்னத்திலேயே சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறாரு, பணம் காசு எவ்வளவுதான் இருந்தாலும் அதுவும் வந்து எட்டாம் அதிபதியா போயிருச்சு. அஷ்டமத்துக்கு எட்டு குடையவன் தான், துலாமுக்குடையவர் தான் சுக்கிரன் உச்சம் பெற்று அதுவும் ஒரு விரயத்துல கொண்டு போய் கூடிய அமைப்பும் அவங்களுக்கு பணங்காசு வந்தாலும் ஒரு விதத்துல வியாதியில அடிபட்டு கொண்டு போயிட்டே இருந்துச்சு அப்படிங்கிறத சொல்லணும். இது போல நம்ம ஆறாம் அதிபதி இப்போ ரெண்டுல இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாம் இடம் இப்ப பாவத்தோட சொல்லிக்கிட்டு வரோம். சனி புதன் ராகு பேச்சில தடுமாற்றம், பேச்சு திறமை திக்குவாய் இது மாதிரி வரக்கூடிய அமைப்பு. சனி சந்திரன் இடது கண் பாதிப்பு. இப்ப ரெண்டு குடையவன் பனிரெண்டில், பன்னிரெண்டு குடையவன் ரெண்டுல மறையறாங்கன்னு வச்சுங்களேன், மாலைக்கண் நோய், கொஞ்சம் அப்படி சாரல் அடிக்கிறது, கொஞ்சம் நைட்டானோடனே இதாகிறது, இதெல்லாம் கண் சம்பந்தமான. இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம எடுக்கலாம். ஒவ்வொ ஏன்னா உச்சி முதல் பாத வரை நம்ம ஒவ்வொரு உறுப்புகளுக்குமே வந்து நம்ம கிரகத்தை எடுத்து பேசக்கூடிய அமைப்பு. உள்கு உள்ளார இருக்கக்கூடிய ஒவ்வொரு பார்ட்டுக்கும் நமக்கு ஒவ்வொரு கிரகத்தையும் நம்ம எடுத்து நிறைய விஷயங்கள் சொல்லலாம். சரிங்க, ரெண்டே பாயிண்ட் சொல்லலாம். வெப்ப நோய், இப்போ வெப்பம் சார்ந்து வரக்கூடியது அப்படின்னா சனி பகவானுக்கு திரிகோணத்தில் எந்த வெப்ப கிரகங்கள் அப்படிங்கும் போது என்னதுங்க, மேஷம் சிம்மம் தனுஷு இந்த மூன்று இடமும் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. சனி பகவானுக்கு திரிகோணத்துல அவங்களுக்கு வெப்ப நோய், வெப்பம் சார்ந்த நோய்கள் வரும். என்னன்னு நம்ம சொன்ன லிஸ்ட். இப்ப நீர்கண்டம் வர்றதுக்கு சனி பகவானுக்கு திரிகோணத்துல அதே நீர் ராசியான கடகம் விருச்சிக மீனம் வரும்பொழுது என்ன ஆகுங்க, நீர் சம்பந்தமான நீர் கண்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இது போல நம்ம ராசி பாவம், அதே போல நம்ம தசாபுத்தி இருந்தால் அதை வச்சு செஞ்சு நமக்கு இது சரிங்க. எனக்கு எல்லாமே ச நிறைய விஷயங்கள், நிறைய நோய் நொடிகள் வந்து சொல்லிட்டீங்க. இதற்கு ஒரே தீர்வு, காசு இல்லாதது, எந்த செலவும் இல்லாமல் ஒரு பரிகாரம் அப்படின்னா நமக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வளமான வாழ்வுக்கும் நிலையான ஒரு நம்மளுடைய ஆத்மா நல்லா நிம்மதியாக இருக்கணும்னா தினமும் சூரிய நமஸ்காரம் செய்து வரணும். இதை குழந்தைங்க முதல்ல நம்ம உயிரோட இருக்கிற வரையும் செய்யறது நல்லது. அதுலேயும் தியானத்தோட கையை ரெண்டையும் மேலே கூப்பி நம்ம அந்த வாழ்க வளமுடன் இதை மாதிரி நம்ம செஞ்சால் ரொம்ப நமக்கு ஆத்ம பலன், உடல் வளமை, வலிமை எல்லாமே கிடைக்கும். அதே மன வலிமையும் மன மகிழ்ச்சியும் விரக்தித்தன்மையும் தீரணும் அப்படின்னா பௌர்ணமி அன்னைக்கு ஓப்பன் பிளேஸில் மொட்டை மாடியில் போயிட்டு ஒரு அரை மணி நேரம் அந்த நிலவை கண்குளிர பார்த்து சந்திரனுடைய ஆதிக்கத்தை பெற்று வந்தோம்னா மனவளமும் உடல் வளமும் சீரும் சிறப்பாக இருக்கும் அப்படின்ட்டு நல்லதொரு வாய்ப்பை கொடுத்த அனைத்து ஜோதிட நல்லுள்ளங்களுக்கும் தலைமை குருஜி விஜயபூபதி ராஜா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். மற்றொரு வாய்ப்பில் வந்து சந்திப்போம். வாழ்க வளமுடன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
ஒரு நல்ல நேரம். கொங்கு நாட்டிலிருந்து வந்து சூலூரிலிருந்து வந்து அழகாக ஜோதிட கருத்துக்களை வந்து வியாதிகள் சம்பந்தமான ஒரு விஷயத்தை பதிவு செய்தார்கள். எதிர்பார்க்கிறவரை சிறப்பாகவே செஞ்சாங்க. ஜோதிட விஷயங்களை நல்லா தெளிவாக சொன்னாங்க. அவர்களை வாழ்த்தி இன்னும் இந்த நிகழ்ச்சி மட்டும் ஒவ்வொரு நிகழ்ச்சிகளை வாங்க, இன்னும் சிறப்பாக பேசுங்கன்னு சொல்லி வாழ்த்தி பொன்னாடை அணிவித்து மகிழ்விக்கிறேன்.